வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆந்திராவில் நடைபெறவுள்ள சட்டசபை லோக்சபா தேர்தலை முன்னிட்டு முதல்வர் ஜெகன்மோகன் தனது கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து நாங்கள் சித்தம் எனும் பஸ் யாத்திரை மேற்கொண்டுள்ளார். பத்தாவது நாளாக இன்று மாலை பஸ் யாத்திரை என் டி ஆர் மாவட்டத்தை அடைந்தது. விஜயவாடா மத்திய தொகுதியில் உள்ள சிங் நகரில் ஜெகன்மோகன் பிரச்சார பஸ் மீது நின்று பேசினார். கட்சியினர் அவருக்கு பிரம்மாண்ட கஜமாலையை கிரேன் மூலம் கொண்டு வந்து அணிவித்தனர். அப்போது அடையாளம் தெரியாத நபர் வீசிய கல் ஜெகன்மோகன் நெற்றியில் பட்டு ரத்தம் கொட்டியது. உடனடியாக அவரை பாதுகாவலர்கள் பஸ் உள்ளே பாதுகாப்பாக அமர வைத்தனர். முதலுதவி சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. கடும் பாதுகாப்பு வளையத்தையும் மீறி முதல்வர் தாக்கப்பட்டதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஆதரவாளர்கள் கொந்தளிப்பில் இருப்பதால் பதட்டமான சூழல் நிலவுகிறது. அசம்பாவிதங்களை தவிர்க்க அதிகளவில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.